நிறைய நேர்களுக்கு இங்கே இப்போ கடவுள் இருக்குன்னு தெரியாமல் இருக்கு. அவங்களோட கடையில் என்ன வெரைட்டியான மாதிரி இருக்கு, என்ன பொருட்கள் இருக்குன்னு அனைத்து சொல்லுங்க பாஸ். அப்பா
50 ரூபாய்க்கு தரம், 650 ரூபாய்க்கு தரம். அண்ணாட யூடியூப் சேனல் பார்த்துட்டு ஓடி வந்து வாங்கிக்கொள்ளுவோம்.
ஆ
உங்களோட ஆட்டோ சரி, மற்ற வாகனங்கள் சரி, அதுகளுக்கு வந்து இதை கொண்டு போய் நீங்கள் உங்களோட வாகன செட்டில் நீங்கள் இதை கொடுத்துட்டு உங்களோட mobile.
ஓ
Thumbs up Yazhpanam KKS road இணுவில் அமைந்திருக்கும் THUMBS UP. Hi மக்களின் அவங்க பர்சன் மற்றும் ஒரு புத்தம் புதிய காணொளி உங்களை சந்திக்க மறக்காம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி போடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்த வண்ணம் இருக்கும். தற்போது நாங்கள் எங்கே இருக்கோன்னா KKS road இணுவில் அமைந்திருக்கும்.
இந்த நிறைய நேர்களுக்கு இங்கே இப்போ கடவுள் இருக்குன்னு தெரியாமல் இருக்கு. அவங்களோட கடையில் என்ன வெரைட்டியான மாதிரி இருக்கு, என்ன பொருட்கள் இருக்குன்னு அனைத்து சொல்லுங்க பாஸ். அப்பா
எங்கள் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வர புது புது திங்ஸ் இருக்கும். ஆன்லைனில் புதுசாக இன்ட்ரடியூஸ் ஆகிற சாமான்கள் எல்லாம் வந்து நாங்கள் இங்கே ஆட் பண்ணி கொண்டிருப்போம்.
ஓ ஓ
எங்கள் கடை வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்குது. யாழ்ப்பாணம் இணுவில் பழைய தியேட்டருக்கு முன்னுக்கு இருக்குது. நீங்கள் KK சோட்டாவில் வந்தீங்கன்னாலே எங்களோட கடைக்கு வந்து கொள்ளலாம்.
ஓ ஆ
என்னென்ன சாமான் இருக்குன்னு வாங்க உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சாமான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா FM மாடுலேட்டர்னு சொல்கிறேன்.
ஆ ஆ இப்போ ஆ
இது வந்து என்ன செய்யறேன்னா உங்களோட கார் இருக்குது தானே, காரில் வாகனங்களுக்கு வந்து உங்களுக்கு ப்ளூடூத் வேலை செய்யாட்டி இப்படி ஒரு டிவைஸ் இருக்குது.
ஆ ஓ ஓ ஓ
இதை கொண்டு நீங்கள் உங்களோட வாகனத்தில் போட்டுட்டு உங்களோட ஃபோனில் இந்த ப்ளூடூத்தை கனெக்ட் பண்ணி ப்ளூடூத் இல்லாத வாகனங்களுக்கு ப்ளூடூத் பாவிச்சு கொள்ளலாம்.
வாங்கிக்கொள்ளலாம் இதை.
இப்படி ஒன்று இருக்குது. இது வந்து மாடுலேட்டர்னு சொல்கிறேன்.
ஆ ஆ ஓ சார்.
இது வந்து 1500 ரூபா. இதுலேயே சின்ன சைஸ் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது,
ம் ம் இந்த மாதிரி.
இந்த மாதிரி ஒரு சாமான் இருக்குது.
ஆ ஆ
இது வந்து 650 ரூபா. உங்களோட ஆட்டோ சரி, மற்ற வாகனங்கள் சரி, அதுகளுக்கு வந்து இதை கொண்டு போய் நீங்கள் உங்களோட வாகன செட்டில் நீங்கள் இதை கொடுத்துட்டு உங்களோட மொபைலில் இருந்து ப்ளூடூத் மூலமாக கனெக்ட் பண்ணி பாட்டு போட்டு கொடுக்கலாம்.
ஓ ஓ பாட்டு போடலாம் அப்படியா?
இப்படி இருக்குது. இது வந்து 650 ரூபா.
சரி சார்.
அதே போல் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நிறைய சாமான் இருக்குது.
ம்
இதே போல் இதுவும் ஒரு ப்ளூடூத் கனெக்ட் பண்ணுற டிவைஸ் ஒன்று தான்.
ஆ
உங்களோட வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன ஸ்பீக்கர் அதுகளுக்கு வந்து போடுறதுக்கு பென் டிரைவ் கொண்டு ஒரு இடத்துல கொழுவிட்டு நீங்கள் பாட்டு போட்டு கொள்ளலாம்.
போட்டு ஆ ஓ ஓ ஆ அப்படி போடலாம்.
ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி பாட்டு போட்டு கொள்ளலாம்.
ஆ
அதே போல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எங்கள்கிட்ட சார்ஜர் ஐட்டம் இருக்குது. ஃபோனுக்குரிய ஒரிஜினல் சார்ஜர்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆ
உங்களோட ஃபோனுக்கு தேவையான ஸ்பீட் சார்ஜிங், சில ஆட்களுக்கு கம்ப்ளைண்ட் இருக்கும் வந்து ஸ்லோவாக சார்ஜ் வருது, கொஞ்சம் ஸ்பீடாக வரணும், அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது.
சரிங்க. ஆ
அப்படியான ஆட்களுக்கு எல்லாம் வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது.
ம் ஆ
இதெல்லாம் ஃபாஸ்ட் சார்ஜர். இது வந்து குவாலிட்டியானது. உங்களோட ஃபோனுக்கு வந்து குயிக்காக சார்ஜ் ஏற்றி கொடுக்குறது பாவிக்கிறது.
சார்ஜ் ஆ ஏமாற்றிடணும்.
இது வந்து 1200 ரூபா கொடுக்குறோம். இது வந்து உங்களோட ஃபோனுக்குரிய ஃபாஸ்ட் சார்ஜர்.
ஆ ம்
அதே போல் கேபிள் ஒன்று இருக்குது. கேபிள் உள்ள பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா 3 in 1 cable இப்போ புதுசாக வந்துருக்கு. இப்படி ஒரு கேபிள் இருக்குது, 3 in 1 கேபிள்னு சொல்கிறேன்.
சரிம்மா. ஆ
இது வந்து இந்த மாதிரி வரும்.
நல்ல ஹார்டான ஒரு மெட்டீரியலை வந்து உங்களுக்கு இந்த கேபிள் இருக்கும். இது வந்து நீங்கள் ஒரு யூஎஸ்பியை கனெக்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த யூஎஸ்பியை கனெக்ட் பண்ணி ஒரு சார்ஜரில் விட்டால் இங்கால உங்களுக்கு இப்படி வரும்.
அதான். ஆ
ஐஃபோனுக்கு வரும், சாம்சங்கில் மைக்ரோக்கு வரும், மற்றது வந்து டைப் சி வரும்.
ஓ அப்படியா? ஓ
மூன்று விதமான கேபிள் கிடைக்கும். நீங்கள் ஒரு இதை போட்டு வச்சாலே வாகனங்களில் சரி வீட்டை சரி ஒன்று நீங்கள் இந்த கேபிள் வச்சுருந்தீங்கன்னா உங்களை வீட்டில் இருக்கிற வேறு வேறு ஃபோன்கள் எல்லாத்துக்கும் சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம்.
ஓ மூணு வாங்கிக்கலாம். ஓகேம்மா.
இது வந்து 1200 ரூபாய் கொடுக்குறோம்.
ஆ
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா சார்ஜஸ் ஐட்டம் எல்லாம் இருக்குது. அதை விட சின்ன சின்ன பிளேயர்ஸ் இருக்குது.
ம்
சின்ன சின்ன ஆம்பிளிஃபயர் மாதிரி வர சின்ன சின்ன பிளேயர்ஸ்.
சின்ன பிளேயர். ஆ
நீங்கள் பெரிய ஒரு செட் ஒன்று வாங்கி சிடி பிளேயர் வாங்கி தான் போடணும் இல்லை. இந்த இருக்குது, இந்த மாதிரி இருக்குது.
ஆ ஆ
இந்த மாதிரி பிளேயர் வந்து பென்ட்ரைவ் வேலை செய்யும், ப்ளூடூத் மெமரி கார்டு எல்லாம் வேலை செய்யும்.
யூஎஸ்பி.
பின்னுக்கு வந்து உங்களுக்கு அவுட் எடுக்கிறதுக்கு AUX out இருக்குது.
ஆ ஓ கொடுக்கணும்.
இதோடைய ஒரு அடாப்டர் நான் கொடுப்போம்.
கொடுக்கணும்.
இதோட ஒரு சின்ன ரிமோட்னு பாருங்க உங்களுக்கு. இந்த ரிமோட்டை நீங்கள் யூஸ் பண்ணி இது ஒரு சின்ன பிளேயராக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
ஆ ஆ ஆ
இது வந்து 2500 ரூபா கொடுக்குறோம்.
ஆ
இந்த பிளேயரும் இந்த பிளேயருக்குரிய சார்ஜர் செட் எல்லாம் கொடுக்குறோம்.
சார்ஜிங் கொடுக்க நினைச்சோம்.
உங்கள்ட்ட இருக்கிற சின்ன ஸ்பீக்கர்ஸ் உங்களுக்கு தேவையான மாதிரி பார்த்துக்கலாம்.
ஓ
ஒரு சின்ன ஒரு சிடி பிளேயர் போல் நீங்கள் இதை பென்ட்ரைவில் பாட்டுகள் போடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கொள்ளக்கூடிய சின்ன பிளேயர்ஸ் இருக்குது.
யூஸ் பண்ணலாம். ஆ
அடுத்தது பார்த்தீங்கன்னா சார்ஜர் பேட்டரி இருக்குது. AA size charger battery இருக்குது 1500 ரூபா.
சரி.
AAA size charger battery இருக்குது வந்து 1300 ரூபா. மற்றது ஃபோன் கிளீனர் இருக்குது. உங்களோட மொபைல் லேப்டாப் சரி எது சரி க்ளீன் பண்ணி கொள்றேன்டா 250 ரூபாய்க்கு இந்த கிட் இருக்குது.
கொஞ்சம். ம் ஆ இருந்தோம்மா.
இந்த கிட்டை வாங்கி நீங்கள் சொன்னால் உங்களோட எலக்ட்ரானிக் சாமான் சரி, நீங்கள் என்ன சரி உங்களோட சின்ன சின்ன எலக்ட்ரானிக் சாமான் வச்சிருப்பீங்களே, இயர்ஃபோன் சரி, இயர்பட் சரி, மொபைல் சரி, அதில் எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் இதை செய்யலாம்.
ஓ ஓ
க்ளீன் பண்ணுறது பார்த்துக்கொள்ளக்கூடிய க்ளீனர் வந்து இது.
சரிங்கம்மா.
அதே போல் டோர் எல்லாம் பெல் இருக்குது. 450 ரூபா கொடுக்குறோம்.
ஆ ஆ
இது வந்து டோர் எல்லாம் பெல்லுன்னு சொல்கிறேன். இது வந்து இந்த மாதிரி தான் வரும். ரெண்டு துண்டு இருக்கும்.
ஆ அதில்
இது ஒரு கதவிலையும் இது இன்னொரு கதவிலையும் வச்சு விடுறது. கதவு வந்து உங்களுக்கு ரெண்டு வந்து நைட்டில் யாராவது திறக்கக்குள்ள சத்தம் போடும்.
சத்தம் போடும்.
அப்போ உங்களுக்கு கள்ளன் பயம் அப்படி எதுன்னு சொன்ன இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுக்கு இது வந்து பேட்டரியில் உள்ளுக்கு போட்டு வரும்.
வந்தாலும் கொஞ்சம்
இதை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு டோர்லையும் யாராவது மெதுவாத்தினும் கதவு திறந்தாங்க சொன்னால் உங்களுக்கு ஒரு சத்தம் மட்டும் போட்டு எல்லாம் அடிக்கும்.
திறந்தாலும் காட்டிக்கொள்ளணும். வழங்கும் யார் அதில் ஆமாம்.
இது வந்து கொடுக்குறோம் நாங்கள் உங்களுக்கு 450 ரூபாக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இன்னும் நிறைய சார்ஜஸ் இருக்குது. இந்த இருக்குது, இந்த சைடில் இன்னும் நிறைய சார்ஜஸ், இவ்வளோ நிறைய மாடல் சார்ஜஸ் இருக்குது.
ஓ ஆ ஆ சொல்லுங்கள் சார். ம்
நிறைய சார்ஜஸ், இதுக்குரிய டைப் சிக்குரிய சார்ஜர், ஃபாஸ்ட் சார்ஜிங் கேபிள்ஸ், ஒவ்வொரு விதவிதமான சார்ஜஸ். 25 வாட்ஸில் வார டைப் சி போர்ட்டோட வார சார்ஜர் இருக்குது.
ம்
இதெல்லாம் புது மாடல் ஃபோனுக்கு பாவிப்பாங்க.
ம்
இப்போ வர சாம்சங் ஃபோனுக்கெல்லாம் இந்த மாதிரி தான் சார்ஜர் வரும்.
ஆ
இந்த மாதிரி பின்னுக்கு வந்து சின்ன சைஸ் பின் வரும்.
சின்ன சைஸ். ஆ
இது வந்து 3 பின் அடாப்டர் வரும்.
ஆ
பின்னுக்கு வந்து உங்களுக்கு சின்ன பின் ஒன்று வரும்.
சின்ன
இந்த மாதிரி சார்ஜர் இருக்குது. மற்றது நீளமான சார்ஜர் வேணும்னு கேட்பாங்க. 2 மீட்டர் நீளமான கேபிள் பெரிய எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு.
ரெண்டு பின்னா.
இது இந்த கேபிள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய நீளமான கேபிள் உண்டு. இந்த மாதிரி 2 மீட்டர் நீளத்துக்கு வரும்.
அப்படியா?
பெரிய நீளமான கேபிள் இருக்குது. இந்த மாதிரி சாம்சங் கேபிள் இருக்குது, டைப் சி கேபிள் இருக்குது. கேபிள் நூல் மாதிரி வரும், உங்களுக்கு அறாது. நீங்கள் இழுத்து என்ன செஞ்சாலும் வந்து அறாது.
வந்தாங்க.
நல்ல ஸ்ட்ராங்கான கேபிள். இது வந்து 160 ரூபாங்க.
ஆ
என்ன சொல்லுங்க, இது இ மசாஜர்னு சொல்கிறது, சின்னது ஒட்டி விடுறது. அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸ் இருக்குது எங்கள்கிட்ட.
ஆ
இதெல்லாம் வந்து 1000 ரூபா கொடுக்குறோம்.
ம்
இந்த ஸ்பீக்கரை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி சின்ன சைஸில் இருக்கும்.
ம் ஆ சின்னது.
இந்த மாதிரி குட்டி சைஸ் வந்து உங்களோட ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி கொள்ள இதில் வேறு ஃபெசிலிட்டிஸ் வராது.
ஓ
ப்ளூடூத் மட்டும் போட்டுக்கொள்ளலாம். ப்ளூடூத்தில் போட்டு நீங்கள் பாக்கெட்டில் கொண்டு போக சரி, சின்ன சின்ன வேலைகளுக்கு பாவிக்கிறதுக்கு நல்ல ஒரு ஸ்பீக்கர் இருக்குது. இது வந்து 2000 ரூபா வரும். அதுக்கப்புறம் ரிமெக்ஸோட ஒரிஜினல் ஸ்பீக்கர் ஹெட்செட் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் உண்டு. ரிமெக்ஸோட ஒரிஜினல் 6500 ரூபா. வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பீக்கர் ஒன்று வரும் உங்களுக்கு.
ஓ
இந்த மாதிரி ஸ்பீக்கரில் வந்து உங்களுக்கு சார்ஜ் போட்டுக்கொள்றதுக்கு ஒரு இடம் இருக்குது. பென் ட்ரைவ் போட்டுக்கொள்ளலாம், மெமரி கார்டு போட்டுக்கொள்ளலாம், ஆக்ஸ் போட்டுக்கொள்ளலாம்.
ஓ
அதை விட இந்த ஸ்பீக்கரை என்ன ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஒரு ஓப்பன் இருக்குது. இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்கு இயர்பட்ஸ் இருக்கும்.
இது
இது நீங்கள் உங்களுக்கு இயர்பட்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு இதையும் எடுத்து இயர்பட்ஸ் போட்டுக்கொள்ளலாம். நீங்கள் பாட்டை வந்து பாக்ஸில் இருக்கிறா பாக்ஸில் இருக்கலாம், அப்படி இல்லாட்டி அப்படியே இயர்பட்ஸுக்கு மாற்றி இயர்பட்ஸ் இருக்கலாம்.
இதை கிடைக்கலாம்.
நீங்கள் திருப்பி இதிலேயே வச்சு சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம்.
சார்ஜ் பண்ணலாம்.
இதில் வச்சுக்கொண்டீங்கன்னா இந்த மாதிரி வச்சுக்கொள்ளலாம். இந்த
ஆ
நீங்கள் இதை பாக்ஸ் வாங்கி கொண்டு போகலாம். இது வந்து 6500 ரூபா கொடுக்குறோம். நீங்கள் ரெண்டு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து சின்ன அளவு பார்க்குற ஸ்பீக்கர், ஒரு மைக்கும் வரும் ஸ்பீக்கரும் வரும்.
ஓ
இது வந்து 3000 ரூபாய்க்கு இருக்குது. இதுலேயே வந்து இன்னொரு மாடல் இருக்குது 3500. மற்றது இந்த மாதிரி ஸ்பீக்கர் இருக்குது உங்களுக்கு 2300 ரூபா. இந்த மாதிரி ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடல் இருக்குது. இந்த இருக்குது, இது எல்லாமே ஸ்பீக்கர்ஸ் தான்.
எல்லாம்
கம்ப்யூட்டர் தேவையான மவுஸ்,
ஓ
வயர்லெஸ் மவுஸ் இருக்குது லொஜிடெக்கில் 1800 ரூபா. வயர் மவுஸ் 700 ரூபா, 850 ரூபா இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் யூஎஸ்பியில் உங்களுக்கு பிளேயர் எதுவும் செய்ய போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்களே பிளேயர் ஒன்று செஞ்சு கொள்ளையிலும் இந்த மாதிரி உங்களுக்கு யூஎஸ்பியில் பிளேயர் கிட் வரும்.
ஓ
இந்த பிளேயர் கிட் வந்து Bluetooth pendrive memory card support. இதை வச்சுக்கொண்டு நீங்கள் ஒரு சின்ன ஒரு ஆம்பிளிஃபயரோ ஏதோ ஒன்று செஞ்சு கொள்றதுக்கு எது ஏழுமா இருக்கும். ரிமோட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இதோட 650 ரூபா கொடுக்குறோம். இது நல்ல ஆஃபர் ப்ரைஸ் உண்டு.
அந்த ஆ
இது 250 ரூபா. இந்த மாதிரி மல்டி பிளக் இருக்குது 300 ரூபா. நார்மல் ஃபோன் சார்ஜர் அடாப்டர்ஸ் இருக்குது, யூனிவர்சல் அடாப்டர் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா விதமான பின்னும் போட்டுக்கொள்ளையிலும்.
இந்த மாதிரி அடாப்டரும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு மசாஜர் உண்டு.
ம்.
இது வந்து 350 ரூபா கொடுக்குறோம். இந்த மசாஜர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தான் வரும். இப்படி ஒரு ஸ்டிக்கு பேடோட வரும். இதை வந்து நீங்கள் இதில் கனெக்ட் பண்ணிவிட்டு இதில் ரெண்டு பட்டன் மாதிரி இருக்கும். இந்த பட்டன் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் இதை வந்து சார்ஜ் போட்டு பாவிக்கிறது. இது சார்ஜ் போட்டு இதை ஆன் பண்ணிவிட்டு உங்களோட கையில் நீங்கள் இப்படி வச்சு விட்டீங்கன்னு சொன்னால் ஒட்டி பட்டி நிற்கும். அப்படியே வச்சுக்கொண்டு நீங்கள் உங்களோட மசாஜ் உண்டு உங்களுக்கு கொடுக்குறதுக்கும் பாவிக்கிறது.
ஓகே.
இது வந்துலாம் நல்ல ஆஃபர் ப்ரைஸ் வந்து தரோம். 350 ரூபாய்க்கு தரோம்.
ம்.
எங்கேயுமே கிடைக்காது இந்த ப்ரைஸுக்கு 350 ரூபா. பார்த்தீங்கன்னா இப்போ தொப்பை குறைக்கிறதுக்கு நிறைய பேருக்கு ஒரு யோசனை ஒன்று இருக்கும், எப்படி குறைக்கிறேன்ட்டு.
ஆ.
இது வந்து எக்ஸசைஸ் செய்கிறது. இது படுத்திருந்து கொண்டு இந்த வீல் வந்து ஸ்ப்ரிங் உள்ள வீல். இது ஸ்ப்ரிங் இருக்கு, உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணி தரும்.
ஆ.
இது நீங்கள் படுத்திருந்து கொண்டு இந்த வீல் வந்து எக்ஸசைஸ் செய்யக்குள்ள உங்களோட வயிற்றுக்கு அதுக்கெல்லாம் நல்ல ஒரு எக்ஸசைஸாக இருக்கும்.
கேரளா. ஆ. சரி சரி.
அப்டோமினல் வீல்னு சொல்கிறேன். இது வந்து கொடுக்குறோம் 3500 ரூபா கொடுக்குறோம். நல்ல ஸ்ட்ராங்கானது. எத்தனை கிலோ வெயிட் உள்ளாக்களும் இதை பாவிச்சு கொள்ளலாம்.
பாவிக்கலாம். ஆ.
பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா மாதிரி இருக்கிற லைட் இருக்குது. இது வந்து கேமரா இல்லை, இது ஒரு லைட். இதை நீங்கள் பூட்டி விட்டீங்கன்னு சொன்னால் வீட்டில் வந்து எல்லாரும் வந்து பார்க்கக்குள்ள கேமரா மாதிரி இருக்கும். உங்களோட வீட்டை யாரும் தேவையில்லாத வாரது வந்து நீங்கள் குறைச்சி கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரிம்மர்ஸ் இருக்குது. ட்ரிம்மர்ஸ் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா 1400 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஆ.
இந்த ட்ரிம்மர் இருக்குது, ட்ராகன் ட்ரிம்மர்னு சொல்கிறது. இது வந்து இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இது வந்து சார்ஜ் பண்ணி பாவிக்கிறது. சார்ஜ் போட்டு பாவிச்சு கொள்ளலாம்.
ஆ.
இந்த மாதிரி வரும். கீழே பட்டன் இருக்குது, ஆன் பண்ணி இந்த மாதிரி வரும். இது இங்கே உங்களுக்கு ஷேவ் எடுக்க, மற்றது முடி வெட்ட அதில் பாவிக்கலாம். இதுக்குள்ள கிளிப்ஸ் வரும்.
ம்.
இந்த கிளிப் நீங்கள் மேலே மாட்டி மாட்டி ஒவ்வொரு ஒரு சைஸுக்கு யூஸ் பண்ணலாம். 1400 ரூபா. அதை விடவும் உங்களுக்கு வேறு ஒரு ட்ரிம்மர் இருக்குது. 2500 ரூபாய்க்கு இருக்குது, 3200 ரூபாய்க்கு இருக்குது, 2700 ரூபாய்க்கு இருக்குது. இதில் இருக்க இது 5000 ரூபாய்க்கு இருக்குது.
ம்.
நல்ல ஹெவியான யூஸ் பண்ணுறாங்க. இப்படியான ட்ரிம்மர்ஸ் பாவிச்சு கொள்ளலாம். நிறைய மாடலில் ட்ரிம்மர் இருக்குது. எத்தனை நிமிஷம் வீடியோ போடுறீங்க நார்மலாக? ஏன்னா சின்னாக்களுக்குரிய சாமானியர்கள் கொஞ்சம் இருக்குது.
ம்.
சின்ன பிள்ளைகளுக்கு வந்து படிப்பு சம்மந்தமான சாமான் இது. சின்னாக்களுக்கு பாவிக்கிறது. இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இதை ஓன் பண்ணிக்கொள்ளலாம்.
ம்.
அது பிறகு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே கார்ட்ஸ் இருக்குது. மொத்தமாக இதில் 100 கார்ட்ஸ் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான எல்லா இதுவும் இருக்கும். நிறைய கார்ட்ஸ் இருக்குது உங்களுக்கு. இந்த இவ்வளோ கார்ட்ஸ் இருக்குது.
ஆ.
நீங்கள் இந்த கார்ட்ஸ் எடுத்து என்ன செய்யணும்னு சொல்லிச்சுன்னா இந்த கார்ட்ஸ் எடுத்து இதுக்குள்ளே நீங்கள் ப்ளேஸ் பண்ணுவீங்க.
Spoon.
இப்படி சொல்ல
Fork.
இந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
வந்துடும். ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா 1600 ரூபா கொடுக்குறோம். இது வந்து சின்ன ஆட்களுக்கு எஜுகேஷனுக்கு பாயக்கூடிய டிவைஸ் உண்டு. இது தேவையான ஆட்கள் இதையும் வாங்கிக்கொள்ளுவோம்.
ம்.
மூணு இது 2250 ரூபா.
இது என்ன விலை? 2200 ரேடியோ.
ரேடியோ பேலன்ஸ் இருக்கு ரெண்டா காணும் பண்ண. ஓ
எவ்வளோ? 2000.
250 இதுக்கு போட்டு காட்டுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாட்டு இந்த ஹாப்பி பர்த்டே சம்மந்தமான உங்களோட பர்த்டேக்கு டெக்கரேட் பண்ணக்கூடிய சாமான்கள் இருக்குது. இது வந்து இருக்குது ஹாப்பி பர்த்டேயில் வர ஃபொயில் பலூன் 380 ரூபா. அதே போல் உங்களுக்கு இது இருக்குது 1 2 3 4 5 6 வாரம் இருக்குது 330 ரூபா. மற்றது இதே மாதிரி உங்களுக்கு இந்த பர்த்டேக்குரிய இது இருக்குது 130 ரூபா இது கொடுக்குறோம். அதே மாதிரி ஹாப்பி பர்த்டேன்னு அடித்த இது இருக்குது 150 ரூபா. டொப்பர்ஸ் எல்லாம் நல்ல விலை குறைவாக இருக்குது. அதே போல் பலூன் பேக்கெட்ஸ் இருக்குது. ஒரிஜினல் ஹை குவாலிட்டி பலூன் இருக்குது 690 ரூபா. 100 பீஸ் பலூன் உங்களுக்கு வரும் இதில். அதே போல் உங்களுக்கு மாட்டுவோம் கர்டன், ஃபொயில் கர்டன் இது வந்து கொடுக்குறோம் 170 ரூபா.
ஓ ஓகே.
இது வந்து உங்களுக்கு வார அந்த பின்னுக்கு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி டிசைன் வருமே அந்த மாதிரி வாரது இருக்குது 150 ரூபா.
ஓ சார்.
மற்றது நம்பர்ஸ் இருக்குது உங்களோட என்னென்ன நம்பர் கேண்டில் வேணுமோ மெழுகுதிரி இருக்குது 50 ரூபாய்க்கு தாரம் இது.
ஓ
அதுலேயே கோல்ட் கலர்லையும் கேண்டில் வருது இப்போ கோல்டில் இது வந்து 80 ரூபாய்க்கு தாரம்.
80.
இதெல்லாம் ரிட்டைல் ப்ரைஸ். ஒன்று தேவைண்டாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளாம கிட்ட வந்து இருக்குது. இங்கே இருக்குது இயர்ஃபோன்ஸ் எல்லாம் இருக்குது. 350 ரூபாலேருந்து இயர்ஃபோன்ஸ் இருக்குது. 350 டைப் சி இயர்ஃபோன் இருக்குது. இதெல்லாம் டைப் சியில் வேலை செய்கிற இயர்ஃபோன் 350 ரூபாய்க்கு இருக்குது, 400 ரூபாய்க்கு இருக்குது, 500 ரூபாய்க்கு இருக்குது. 350 ரூபாலேருந்து இயர்ஃபோன். இந்த கிச்சன் ஐட்டம் கார்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா கிச்சன் ஐட்டம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன கிரைண்டர். இது வந்து நீங்கள் வீட்டில் வந்து சின்ன சின்ன மல்லி, சீரகம், கோப்பி அதில் பவுடர் ஆக்குறது பாவிக்கிறது. கரண்டில் போட்டு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
ஓ இது எவ்வளோ சார்?
இது வந்து 2300 ரூபா. இந்த மாதிரி வரும். இதில் சுவிட்ச் இருக்குது. இதுக்குள்ள பிளேட்ஸ் வரும். இது வந்து கரண்டில் போட்டு போடுறது. இதை நீங்கள் கரண்டில் போட்டுட்டு நார்மலாக நீங்கள் சின்ன சின்ன சாமானில் பவுடர் ஆக்குறது பாவிக்கிறது இது பாவிக்கலாம்.
சாமான் பண்ணாங்க.
நல்ல குவாலிட்டியான ஒன்று 2300 ரூபா கொடுக்குறோம். ஓ
உங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்கள் விலைகளையும் தேவையான பொருட்களையும் கேட்டு அறிந்து நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் இதோ.
ஏன்னா இது வந்து கார்லிக் ப்ரெஸ். உள்ளி அதில் நசிச்சு கொள்றதுக்கு வர்றது வந்து நல்ல ஹெவியான இதில் வரும் உங்களுக்கு 250 ரூபா கொடுக்குறோம். நல்ல ப்ரைஸ் ஒன்று உங்களுக்கு 250 ரூபா. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான கிச்சன் ஐட்டம் எல்லாமே இந்த இதில் இருக்குது. ரைஸ் குக்கர் இருக்குது உங்களுக்கு 5600 ரூபாய்க்கு 1 லிட்டர் இருக்குது. அதே போல் இங்கால 2 லிட்டர் இருக்குது வந்து 7650 ரூபாய்க்கு. ஒரு வருஷம் வாரண்டியோடு வரும் கிச்சன் ஐட்டம் எல்லாம்.
மற்றது இந்த டோவா ஸ்ப்ரே வந்துருக்குது. இது வந்து மேட் இன் தாய்லாண்ட். இது வந்து உங்களோட மோட்டார் பைக்கில் வந்து ஏதாவது வந்து கீறுகள் விழுந்து அப்படியான இதுகளுக்கு பாவிக்கிறது. ஸ்ப்ரே பெயிண்ட் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. மோட்டார் பைக் அதுக்கு அடிச்சு கொள்ளலாம். இது வந்து பிளாக் கலரில் இருக்குது. இது வந்து ஷைன் பண்ணுற பிளாக். இது ஷைனி பிளாக்கில் இருக்குது.
ஓ
இது வந்து 1700 ரூபா. உங்களோட மோட்டார் பைக்கில் வந்து ஏதாவது ஸ்க்ரெச்சுகள் இருந்தாலோ அல்லது ஏதாவது தேஞ்சு இருந்தாலோ இந்த ஸ்ப்ரே வந்து நீங்கள் அடிச்சு விட்டீங்கன்னு சொல்லிச்சுன்னா அதெல்லாம் இது மறைஞ்சிடும். உங்களுக்கு கரல் பிடிக்கிற தன்மையும் வந்து குறைவாக இருக்கும்.
குறைவாக.
உங்களோட பைக்கோட ஸ்டாண்ட், மற்ற பைக்கோட பொடி அதிலுக்கு வர இது வந்து ஒவ்வொரு கலரில் இருக்குது.
ஆ
இது பிளாக் இருக்குது, ஒவ்வொரு ஒரு கலரில் இருக்குது உங்களுக்கு.
அப்படியா?
1700 ரூபா. இது வந்து உங்களுக்கு நீங்கள் இதை போட்டில் ஒன்று எடுத்தீங்கன்னா 2023 29 வரைக்கும் எக்ஸ்பைரி இருக்குது.
ஆ பார்க்கலாம்.
5 வருஷம் இதை வச்சு பாவிச்சு கொள்ளலாம் மாதிரியா. மல்டிமீட்டர்ஸும் வந்து நிறைய ஸ்டாக் வந்துருக்குது. நீங்கள் வீட்டில் சின்ன சின்ன ரிப்பேரிங்களுக்கு நீங்களே செஞ்சு கொள்றதுக்கு, உங்களோட வீட்டில் இருக்கிற எலக்ட்ரானிக் சாமானை நீங்களே சரி பார்த்து கொள்றதுக்கு வரது மல்டிமீட்டர்ஸ் இருக்குது. 1500 ரூபா கிடைக்கும் உங்களுக்கு. இதுலேயே ஒவ்வொரு பிராண்ட் இருக்குது. இதில் எல்லாம் வந்து சன்வாடையெல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது. சன்வாடை வந்து இப்போ 2380 ரூபா. சன்ஷைன் இருக்குது. மற்ற கிளாம் மீட்டர் இருக்குது. மற்ற சின்ன பாக்கெட் ஃபேன் இருக்குது.
சின்ன பேபி வேணுமா?
பேபி ஃபேன் இது சின்ன பிள்ளைகளை பாவிச்சு கொள்கிறோம்.
ஓ
750 ரூபாய்க்கு இருக்குது. 1500 ரூபாய்க்கு இருக்குது. மற்றது ப்ளூடூத் சன்கிளாஸ் இருக்குது. இந்த சன்கிளாஸ் வந்து ப்ளூடூத் சன்கிளாஸ். இது வந்து எப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து சன்கிளாஸாயும் பாவிச்சு கொள்ளலாம். பகலுக்கும் போடலாம், இரவுக்கும் போடலாம். இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. பகலுக்கும் போடலாம், இரவுக்கும் போடலாம். அதே நேரத்தில் இதில் உங்களுக்கு ஸ்பீக்கர் இருக்குது.
ஆ
ஃபோனோட கனெக்ட் பண்ணிங்கன்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் வந்து இதை வந்து உங்களோட ஃபோனில் பாட்டு கேட்டுக்கொண்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அப்படியா?
இது வந்து ப்ளூடூத் சன்கிளாஸ்ன்னு சொல்கிறேன்.
எவ்வளோ சர்ப்ரைஸ்?
இது வந்து 2500 ரூபாய்க்கு தரோம்.
ம்.
ஓ எங்கே இருக்குது? யூடியூப் செய்கிறாக்கள் மற்றது பிளாக் அது செய்கிறாக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைக் இருக்குது. இப்படி வரும் உங்களுக்கு அடாப்டர் வரும். இதை வந்து நீங்கள் உங்களோட ஃபோனில் மாட்டிக்கொள்ளலாம். அதை விட இதுக்குள்ள வந்து 2 மைக் வரும். இந்த மாதிரி 2 மைக் வரும் உங்களுக்கு. 2 மைக் நீங்கள் மாட்டிக்கொண்டு யூடியூப்ல கால் செய்யலாம், வீடியோ அதில் எடுத்துக்கொள்ளலாம். வெளி சத்தங்கள் எதுவுமே கேட்காம உங்களோட சத்தம் மட்டும் நல்ல துல்லியமாக வர்றதுக்கு தான் இந்த மைக் பாவிக்கிறது. ரிமெக்ஸிட மைக் வந்து நல்ல குவாலிட்டியானது. ரெண்டு மைக் வாரது வந்து உங்களுக்கு 4500க்கும், ஒரு மைக் வாரது வந்து உங்களுக்கு 2800க்கும் தரம். ரெண்டு மாடலுமே எங்கள்கிட்ட இருக்குது, எடுத்துக்கொள்ளலாம். இது மற்ற பார்த்தீங்கன்னா பென்ட்ரைவ்ஸ் ஐட்டம் இருக்குது. பென்ட்ரைவ் வந்து 750 ரூபாய்க்கு இருக்குது, 2 GB 4 GB இருக்குது 1000 ரூபாய்க்கு. மற்ற 8 GB 1250, 16 GB 1800, 32 GB 2500. Original pen drives எல்லாம் வரும். மெமரி கார்டும் அதே போல் தான். 2 GB இருக்குது வந்து 750.
ம்.
சாண்டிஸ்கிற கார்டு 750 ரூபா. 4 GB வந்து 1000 ரூபா, 8 GB 1250 ரூபா. அதே மாதிரி பென்ட்ரைவில் எல்லா விதமான வெரைட்டியும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா பவர் பேங்க் எடுத்துக்கொள்ளலாம். Power bank original power bank இருக்குது. 10,000 மில்லியமீட்டர் இருக்குது 4800 ரூபா.
ஓ.
6 மாதம் வாரண்டியும் கிடைக்கும். இது 20,000 மில்லியமீட்டர் இருக்குது வந்து 8000 ரூபா. இது வந்து ஒரிஜினல் பவர் பேங்க்.
ஓகே.
ரெண்டுமே வாரண்டிக்கு வர பவர் பேங்க். கம்பெனியாக நல்ல சாமான் உண்டு. பட் இந்த மாதிரி ஸ்டீமர் ஒன்று இருக்குது. இது வந்து அண்ணாட யூடியூப் சேனலுக்காண்டி நாங்கள் ஸ்பெஷல் ஆஃபர் தாரம். இதில் வந்து இது வந்து அடிச்சிருக்கிற ப்ரைஸ் வந்து 1599 ரூபா. அண்ணாட யூடியூப் சேனல் பார்த்துட்டு வராக்களுக்காக ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஒன்று தரோம் நாங்கள் உங்களுக்கு 650 ரூபாய்க்கு தரோம். இது அண்ணாட யூடியூப் சேனல் பார்த்துட்டு வந்து நீங்கள் இந்த யூடியூப் சேனலில் இருந்தேன்னு சொல்லி கேளுங்க, உங்களுக்கு இது 650 ரூபாய்க்குங்க கிடைக்கும்.
ஆ.
நல்ல நில்கமலோட ஸ்டீமர் உண்டு. சளி, ஆஸ்துமா அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஸ்டீம் பண்ணி பிடிக்கிறதுக்கு ஓகேயா இருக்கும். இது எப்படி இருக்குமென்னு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இதுக்குள்ளே வந்து தண்ணி ஃபில் பண்ணி கொள்வது. இது வந்து நீங்கள் உங்களோட கரண்டில் போட்டுக்கொள்வது. இதில் வந்து உங்களுக்கு மேலே ஸ்டீம் பண்ணுறதுக்குரிய இது வரும். இதை நீங்கள் மேலே குழுவிட்டு இதுக்குள்ளே தண்ணியை விட்டுட்டு இதை கொண்டு ப்ளக்கில் போட்டிங்கன்னா சரி. இதை கொண்டு ப்ளக்கில் போட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் இப்படியே வச்சு உங்களுக்கு ஸ்டீம் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே.
50 ரூபாய்க்கு தரம், 650 ரூபாய்க்கு தரம். அண்ணாட யூடியூப் சேனல் பார்த்துட்டு ஓடி வந்து வாங்கிக்கொள்ளுவோம்.
ஆ.
ஏர்போர்ட்ஸ் இருக்குது. ஏர்போர்ட்ஸில் ஒவ்வொரு வெரைட்டி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபா கொடுக்குறோம். இது 3000 ரூபா. இது வந்து 4500 ரூபா. ரிமெக்ஸில் பட்ஸ் இருக்கிறது வந்து 5500 ரூபா. ஏர்போர்ட் ப்ரோவோட ஒரிஜினல் ஹை காப்பி உண்டு. ஹை காப்பி இருக்குது வந்து இது வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறோம் 6000 ரூபாய்க்கு. இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இது வந்து 6000 ரூபா ஹை காப்பி உண்டு. இருக்கிறதுக்கே நல்ல குட் குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. ஏர்போர்ட்ஸ் தேவையான வெரைட்டி வந்து எடுத்துக்கொள்ளலாம் இங்கே. அடுத்து பார்த்தீங்கன்னா வயர்லெஸ் மைக் ஐட்டம் இருக்குது. வயர் மைக், வயர்லெஸ் மைக் இருக்குது. நீங்கள் கிளாஸ்களுக்கு யூஸ் பண்ணலாம். மற்றது வந்து உங்களோட ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வயர்லெஸ் மைக் சிஸ்டங்கள் இருக்குது. அதுகளும் உங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. இது வந்து தரம் நாங்கள் உங்களுக்கு 800 ரூபாய்க்கு தரோம். இதை நீங்கள் இப்படியே கொண்டு உங்களோட சிவரில் ஒட்டி விட்டீங்கன்னா சரி, உங்களுக்கு ஒரு கண்ணாடி ஒன்று கிடைக்கும். இதுக்கு மேலே ஸ்டிக்கர் இருக்குது. இதை உரிச்சு விட்டீங்கன்னு சொன்னால் இதுக்கு பின்னுக்கும் ஸ்டிக்கர் இருக்குது. இதை உரிச்சிட்டு முன்னுக்கும் பின்னுக்கும் உரிச்சிட்டு அப்படியே சிவரில் ஒட்டி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கண்ணாடி ஒன்று கிடைக்கும். இதில் உயரமான ஈஸியாக நீங்கள் இப்படி மடித்து எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஸ்டூல் ஒன்று தேவைன்னு சொன்னால் இந்த மாதிரி போட்டு நீங்கள் உட்காந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கொண்டு போகக்குள்ள இதை மடித்து நீங்கள் உங்களோட பேக்லேயே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது எப்படி சார்? இது விலையில எப்படி சார்?
அதில் இருக்கிற இதான் அப்படியே வரும். ருக்ஸிகா இந்த இதே உடைஞ்சிட கண்ணாடி, இந்த கண்ணாடி உடைஞ்சிருக்கு. இந்த மட பாக்ஸும் இருக்கும். இதில் பட்டு இல்லாமல் என்ன செய்யறது?